போடு போடு. ஆ, சூப்பர், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கரெக்டாக போட்டா பாருங்க. சூப்பர். போய் உட்காருமா, போய் உட்கார். பரமேஸ்வரன், நீ எழுந்து வா. நீ எழுந்து வந்து போடு, ஓடியா. ஆ, very good. ஆ, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, அங்கே நில்லு. ஆ, ஓகே, சூப்பர், போடு. ஏய், சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க வர்ணேஸ்வரனுக்கு. சக்திஸ்ரீ, நீ எழுந்து வா. ஆ, எடுத்து அப்படியே அங்கே அந்த கோட்டில் நிற்கணும். ஆ, அப்படி போய் நில்லு, அப்படி போய் நில்லு. இன்னும் பேக், பேக், கோ பேக். இன்னும் கொஞ்சம் பேக். ஆ, போடு போடு போடு. ஏய், சூப்பர். எல்லாம் அக்கா கிளாப் பண்ணுங்க. சூப்பர். ஆ, அடுத்தது வா. போடுமா, போடுமா, போடுமா. தூரமாக இருந்து போடணும். பின்னாடி இருந்து தூக்கி அப்படியே போடணும். ஆ, அப்படி போடு. எடுத்து போடு, எடுத்து போடு. அப்படியே கரெக்டாக குறி பார்த்து போடணும். சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க ஹர்ஷவர்தனுக்கு. அடுத்து டேனியல் எழுந்து வா. டேனியல் வா. போடு டேனியல், போடு டேனியல். எடுத்து போடு, எடுத்து போடு. கரெக்டாக போடணும். சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க டேனியலுக்கு. சூப்பர். போய் உட்காருங்க. போடு லோஷனா, போடு போடு. கிட்ட வந்த போட சொல்கிறாங்க. ஆ, லிசான் போடு. கரெக்டாக கரெக்டாக குறி பார்த்து போடணும். டேய் குடு. கரெக்டாக போடு, கரெக்டாக போடு. சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க வருணுக்கு. Very good, super. அடுத்தது யாரு யாரு? சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. போடு மகிழினி, போடு. உஷாரா மாட்டி விட்டு வரான் பாரு மகிழ். சரி, எல்லாரும் கவி போடு. கொஞ்சம் கிட்ட வா. ஆ, போடு போடு. ஏய், உஷார்டா. டேய், நீ உஷார்டா, பொழைச்சிக்கோடா. வெரி குட், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. போடு போடு ரிதீஷ், போடு. கரெக்டாக போடணும். கீழே எப்படிலாம் போட்டால் உடஞ்சிரும். கரெக்டாக போடுங்க. ஆ, சூப்பர். போடு கெவின். ஏய், கெவினை உஷாராக போடுறான் பாருடா. டேய், தள்ளி நின்று போட சொன்னா. எல்லாம் கிளாப் பண்ணுங்க கெவினுக்கு. கரெக்ட். எல்லாம் போடுங்க போடுங்க. ஆ, எல்லாம் கிளாப் பண்ணுங்க அனுஸ்ரீக்கு. பின்னாடி பின்னாடி போயிடல. பின்னாடி நின்று போடு. ஆ, வெரி குட், போடு. கரெக்டாக போடணும். உஷார். டேய் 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 டேய், உஷாராக போடுறான் பாரு கார்த்தி.